ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். We are looking at Bhagavad Gita chapter 12 Bhakti Yogala verse 15. Let us get into the sloka. Yasmanno dvijate loko lokanno dvijate chayaha harshamarsha bhayodvaigair muktoya sacha me priyaha. Meaning, Bhagavan Sri Krishna என்ன சொல்றாரு அப்படின்னா, those who are not a source of annoyance to anyone and who in turn are not agitated by anyone, who are equal in pleasure and pain and free from fear and anxiety, such devotees of mine are very dear to me. அதாவது போன ஸ்லோகா 14வது ஸ்லோகால வந்து ஒரு பெரிய செக்லிஸ்ட் எல்லாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கொடுத்தார்ல, இந்த இந்த செக்லிஸ்ட் எல்லாம் இந்த இந்த குணாதிசயங்கள்லாம் உனக்குள்ள இருக்கு அப்படின்னா எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஒரு 7 செக்லிஸ்ட் கொடுத்தாரா 8 செக்லிஸ்ட் கொடுத்தாரா தெரியல, கன்ஃபியூசிங்கா இருக்குல்ல, போய் பார்த்தா தான் தெரியும். அர்ஜுனர் கேட்டிருப்பார் போல, ஏங்க இவ்வளோ பெரிய செக்லிஸ்ட் எல்லாம் கொடுத்தா ஞாபகம் வச்சுக்கிறதெல்லாம் கஷ்டம், சிம்பிளா புரியுற மாதிரி ஈஸியா ரெண்டே லைன்ல சொல்லுங்களேன் அப்படின்னு ஏதாவது கேட்டிருப்பார் போல. ஏன்னா 15வது ஸ்லோகால இப்படியெல்லாம் இருந்தா பிடிக்கும்னு குணாதிசயங்கள் அப்பா சூப்பர்ல. அதாவது any system we develop full ப்ரூஃபாக இருக்கணும் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு ஃபூல் கூட நினைச்சாலும் தப்பு பண்ணக்கூடாதுங்கிறது தான் ஃபூல் ப்ரூஃப் சிஸ்டம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவாங்க. அதாவது ஒரு டீச்சர் கிளாஸ்ல பாடம் எடுக்கிறாங்க அப்படின்னா அடிமட்டத்துல புரியாத ஒரு குழந்தையா இருந்தாலும் அவனுக்கும் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி எத்தனை கேள்வி கேட்டாலும் பதில் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லா விதத்துலையும் he is giving us all the possible easy definitions and explanations. 8 குணாதிசயங்கள் சொல்லியிருக்கேன், அது உனக்கு ஃபாலோ பண்றது கஷ்டமா? வா 15வது ஸ்லோக்கால சிம்பிளா சொல்றேன். என்ன அப்படின்னா, those who are not source of annoyance to anyone, who in turn are not annoyed agitated by anyone. அதாவது நம்மளால எந்த உயிரினமும் கடுப்பாகக்கூடாது, எந்த உயிரினத்தாலையும் நாமளும் கடுப்பாகக்கூடாது. நம்ம யாரையும் ட்ரிகர் பண்ணக்கூடாது, யார் ட்ரிகர் பண்ணாலும் நம்ம ட்ரிகர் ஆகாம இருக்கணும். Who are equal in pleasure and pain, சுகம் துக்கம் ரெண்டுலையும் ஈக்குவலா இருக்கணும். சுகம் துக்கம் ரெண்டும் ஈக்குவல் தான், வாழ்க்கை ரெண்டும் கொடுத்துருக்குங்கிறதுனால ரெண்டுலையுமே அஃபெக்ட் ஆகாம இருக்கணும். Those who are free from fear and anxiety, ஐயோ அடுத்து என்ன நடக்குமோ அப்படிங்கக்கூடிய ஃபியர், அந்த டென்ஷன் அது எதுவும் இல்லாம இருக்கணும். Such devotees are near to me. So அதாவது இது ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, யார் என்ன பண்ணாலும் நம்ம டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, ப்ளஷர் பெயின், சுகம் துக்கம், பயம் சந்தோஷம், எதிர்பார்ப்பு, என்ன நடந்தாலும் இது எல்லாத்துலேருந்து ஃப்ரீயாக இருக்கணும். ஏன்னா இது எல்லாமே அட்டாச்சு டு the ego தான். என்னுடைய ஸ்டாண்ட் பாயிண்ட் வந்து என்னுடைய ஜீவாத்மா அப்படின்னு நான் வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு இது எதுவுமே வராது அப்படிங்கிறது. Such devotees are near to me. So ஷார்ட்டாக என்ன சொல்றாரு? Let your jivatma be your operating stand point. நீ எந்த வேலை பண்ணினாலும் உன்னுடைய ஜீவாத்மாவுடைய ஸ்டாண்ட் பாயிண்ட்லேருந்து பண்ணு. அகங்காரத்துடைய ஸ்டாண்ட் பாயிண்ட்லேருந்து பண்ணோன்னா எல்லா டியூவாலிட்டியும் வந்துடும். சுகம் துக்கம், விருப்பு வெறுப்பு, லைக்ஸ் டிஸ்லைக்ஸ் அப்படிங்கிற மாதிரி அது எல்லாமே அகங்காரம் ஈகோவோட அட்டாச் ஆயிருக்கு. ரெண்டாவது, நம்ம அடுத்தவங்களை வெறுப்பேத்துறது, அடுத்தவங்களால நம்ம வெறுப்பேத்துறது எல்லாமே வந்து ஈகோவோட அட்டாச் ஆயிருக்கு. இன் ஷார்ட் பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் என்ன சொல்றாருன்னா, ensure that your jivatma is operating you and ego is not operating you. உன்னுடைய அகங்காரம் ஒன்று ஆபரேட் ஆச்சு அப்படின்னா நீ ஒரு சாதாரண மனுஷன். உன்னுடைய அகங்காரம் ஒன்று ஆபரேட் பண்ணாம நீ ஜீவாத்மாவோட ஸ்டாண்ட் பாயிண்ட்லேருந்து உன்னுடைய அகங்காரத்தை ஆபரேட் பண்ணிக்கிட்ட, உன்னுடைய the energy operating you is your jivatma அப்படின்னா, அந்த ஸ்டாண்ட் பாயிண்ட்லேருந்து நீ ஆப்ரேட் ஆன அப்படின்னா எனக்கு ஒன்று பிடிக்கும் அப்படின்னு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சொல்லிட்டார். ஷார்ட்டாக சொல்லிட்டார்ல. அடுத்து 16வது ஸ்லோகா என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.